எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ, அதாவது most important map, world map, India map and Tamil Nadu map. ஓகேவா? இதை பார்த்தீங்கன்னாக்க மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து ஆனுவல் எக்ஸாமுக்கு இது வந்து தான் மேக்ஸிமம் வரும். ஸோ இதை பார்த்து நீங்கள் வந்து மேப்பில் வந்து நோட் பண்ணி தெரிஞ்சுக்கங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனலில் ஃபஸ்ட் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இதை ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? வேறு யாராவது வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான மோஸ்ட் இம்பார்ட்டண்டான இது மேப் சொல்லலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வேர்ல்டு மேப்பில் பார்த்தோம்னாக்கா இதில் கண்டினென்ட் கண்டினென்ட்ஸ் அண்ட் ஓசியன்ஸ், அதாவது கண்டங்கள் பெருங்கடல்கள், இது ரெண்டுமே வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. எல்லா கண்டத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அது இம்பார்ட்டன்ட். ஆசியா, அண்டார்டிகா, அமெரிக்கா, டி சரியா, ஐரோப்பா, அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டங்கள் கேட்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஓசியன்ஸ் உங்களுக்கு தெரியும், இந்திய பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? அது ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணிக்கங்க. உங்களுக்கு அப்படி தெரியலன்னா நீங்கள் வந்து மொபைலில் வந்து மேப்புன்னு போட்டாலே எல்லாம் வந்துடும், கண்டினென்ட்ஸ்னு போட்டாலும் வந்துடும், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து மேஜர் ரிவர்ஸ், பெரிய ஆறுகள், நைல் நதி, அமேசான், யாங்ஜே, மிசிசிப்பி. ஓகே, இது வந்து முக்கியமான நதிகள். அண்ட் மவுண்டன்ஸ் பார்த்தோம்னா ஹிமாலயாஸ், அண்டேஸ், ரோஸ் ரோக்கீஸ், ஆல்ப்ஸ், இதெல்லாம் வேர்ல்டு மேப், சரிங்களா? டெசர்ட்ஸ் பார்த்தோம்னா சஹாரா பாலைவனம், கோபி, கலஹரி, அட்டாகாமா, சரிங்களா? Next important city, New York, London, Paris, Tokyo, இதெல்லாம் important city. And countries and capitals பார்த்தோம்னா India country New Delhi, U S A Washington D C, China Beijing, U K London. And நம்ம பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரிலாம் பார்த்துக்குங்க. மெ மெயினாக ஸ்ரீலங்கா, மியான்மர், நேபாள், பூட்டான், சைனா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இதெல்லாம் வந்து நம்ம பக்கத்தில் நெய்பரிங் கண்ட்ரியோட கேபிட்டல்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து வேர்ல்டு மேப் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக்க இந்தியா மேப். இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்னென்னா river, mountain, plain and plateaus and states and capitals, historical places and industries. River வந்து கங்கா, யமுனா, பிரம்மபுத்திரா, கிருஷ்ணா, கோதாவரி அண்ட் நர்மதா ரிவர்ஸ் கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான ரிவர்ஸ் இந்தியா மேப்புக்கு. மவுண்டன்ஸ் பார்த்தோம்னா Himalaya mountain, Western Ghats, Eastern Ghats, Aravalli. மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அரவல்லி, சரிங்களா? Plains and plateaus, Indo Gang Gangetic plain, Deccan plateau, சரிங்களா? ஸ்டேட்டன்ஸ் கேபி ஸ்டேட்ஸ் அண்ட் கேபிட்டல்ஸ் பார்த்தோம்னா தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான். இது வந்து இம்பார்ட்டண்டானது. தமிழ்நாடு சென்னை, மகாராஷ்டிரா மும்பை, west Bengal Kolkata and Rajasthan Jaipur. Maximum நீங்கள் வந்து இதை இதுவும் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் மேலும் எல்லா ஸ்டேட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது நம்மளுக்கு. ஓகேவா? ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் ஹரப்பா, மோ மொகஞ்சதாரோ, அதுக்கடுத்து பாட்டாளிபுத்திரா, தஞ்சாவூர். இண்டஸ்ட்ரி பார்த்தோம்னா பெங்களூர், ஹைதராபாத். ஐரன் அண்ட் ஸ்டீலில் ஜம்ஷெத்பூர் அண்டு பிலாய். சரிங்களா? ஐடி ஹப்ஸ். ஆ சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க மெயினாக நம்ம தமிழ்நாடு மேப்பில் கன்ஃபார்மாக கேட்பாங்க. அதை நீங்கள் நம்ம பார்த்துக்கிறது இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஆஃப் அன் ஹவரில் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் டென் மார்க் எங்கேயுமே போகாது. ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? டென் மார்க்கு நம்மளுக்கு வந்து மேப்லேயே வரும், ஃபைவ் மார்க்லேயும் வருது, மற்ற சின்ன கொஸ்டின்லையும் வருது. So you have to study this questions and more you have to prepare for your final annual examination. Okay students, Tamil Nadu மேப்பில் பார்த்தோம்னா ரிவர்ஸ் காவேரி, வைகை, தாமிரபரணி, பாலார், பெண்ணார், இந்த அஞ்சு முக்கியமானது. மவுண்டன்ஸில் Western Ghats, Eastern Ghats, Nilgiri hills, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள், நீலகிரி மலைகள். சரிங்களா? மேஜர் சிட்டி பார்த்தோம்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, கன்னியாகுமரி, இந்த அந்த பார்டரில் இருக்கிறது, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அக்ரிகல்ச்சர் பார்த்தோம்னாக்கா ரைஸ் எங்கே நிறையா விளையுது, சுகர் கேன் எங்கே நிறையா விளையுது, காட்டன் எங்கே நிறையா விளையுது, மில்லட்ஸ் தானிய வகைகள் எங்கே நிறையா விளையுது, அதை வந்து நான் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஹிஸ்டோரிக்கல் பிளேசஸ் தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுத்திரம், மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள், இதெல்லாம் எங்கே இருக்குன்னு மென்ஷன் பண்ண சொல்லுவாங்க. நம்ம மென்ஷன் பண்ணி இண்டஸ்ட்ரி, இண்டஸ்ட்ரினா பேக்ட், அதை என்ன சொல்கிறது, இண்டஸ்ட்ரின்னா டெக்ஸ்டைல் நம்ம வந்து எங்கே தயாரிக்கிறாங்க? Coimbatore, Tiruppur. Automobile Chennai, I T hubs Chennai. சரிங்களா? இது இண்டஸ்ட்ரி வந்து கே கேட்டால் நம்ம வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணால் வந்து வாய்ப்புகள் இருக்குது கொஸ்டினில். ஓகே டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ், வேறு உங்களுக்கு ஏதாவது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும்டா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணிவிட்டு அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு thank you சொல்லுங்கள். Okay, thank you for வாட்சிங் this video. And உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.